Welcome to my channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ணுற ஒரு கருவேப்பிலை பொடி தாங்க பார்க்க போகிறோம். கருவேப்பிலை பொடிக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் வேணும்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்னை மோட்டிவேஷன் பண்ணும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பேடிகை சில்லி, அதாவது காஷ்மீர் சில்லி எடுத்து வச்சுருக்கேன். சாதா பட்டவத்தல் அதுவும் எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சம்பழ சைஸில் உள்ள புளி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சீரகம் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, நெடக்கடலை பருப்பு, அதாவது வறுக்காத நெடக்கடலை பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேங்க. இதுக்கு நீங்கள் வெள்ளை உளுந்து எடுக்காதீங்க, கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. கடலைப்பருப்பு வேண்டாங்க, கடலைப்பருப்புக்கு பதிலாக துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. துவரம்பருப்பில் மைசூர் பருப்பு இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பெருங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. நான் கருவேப்பிலையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். அப்புறம் கொப்பரை தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடலாம். இது நான் இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி கூட எள்ளு பொடி, சாம்பார் பொடி, இட்லி பொடியுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நான் கீழே அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. அதில் ஏதாவது தேவைன்னாலோ அது ஏதாவது வேணும்னாலோ எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நானும் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நல்லெண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகிற வரைக்கும் மட்டும் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெள்ளைப்பூடு நான் ஒரு கையளவுக்கு உரிச்சு வச்சுருந்தேன். அது நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வரணுங்க. ஏன்னா உள்ளேயும் அது ப்ரௌன் கலர். நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சா மேலே கருகிரும், உள்ளே வேகவே வேகாது. நீங்கள் சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டிங்கன்னா உள்ளே உள்ளதும் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருங்க. நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து அதை எடுத்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு சத்துங்க, அந்தளவுக்கு பொரிஞ்சிரும். இப்போ நான் பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து துவரம் பருப்பு தாங்க. கடலைப்பருப்பு நான் சேர்க்கலை, துவரம் பருப்பு தான் சேர்த்துருக்கேன். கருகக்கூடாது, ஆனால் நல்லா ப்ரௌன் கலரில் வரணுங்க. அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இதிலே மைசூர் பருப்பு கிடைக்குங்க, லைட் ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது இருந்தால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கலாம். கடலைப்பருப்பு தொலி நல்லா உறிஞ்சு வந்துருச்சுனாலே அது வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நல்லா தொலி உறிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கடலைப்பருப்பை எடுத்துடலாம். கடலைப்பருப்பு வறுக்கிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்குங்க. இப்போ கடலைப்பருப்பு வந்துருச்சு. நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் உளுந்த மாதிரி கருப்பு உளுந்து கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதனால் கருவேப்பிலை பொடியில் இந்த மாதிரி கருப்பு உளுந்தே சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இது. அதனால் நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வரட்டும், வந்தோடனே எடுத்துடலாம். நான் காஷ்மீர் சில்லியை நான் ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிறேன். ஒரு 2 செகண்ட் வரைக்கும் அதை ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிக்கோங்கங்க. ஏன்னா அது வறுபட லேட் ஆகும். நார்மல் சில்லி சீக்கிரமாக வதங்கிரும். அதனால் ஃபஸ்ட்டு காஷ்மீர் சில்லியை போட்டு ஒரு 2 மினிட்ஸ் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏன்னா சிம்லேயே வச்சு வருங்கங்க, கருத்து போயிடும். ஏன்னா நார்மல் சில்லி கொஞ்சம் உப்பி வந்தால் போதும், கரெக்டான பதம் அவ்வளோதாங்க. அது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் அதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம மாற்றிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் வச்சுருக்கேன். சீரகமும் நல்லா வறுபடணும். எண்ணெயில் போட்டோடனே பொரிஞ்சிருங்க அது. அதனால் சீரகத்தை போட்டோடனே ஒரு 2 செகண்ட்லேயே எடுத்துடலாம் அதை. இப்போ நான் கருவேப்பிலை வச்சுருக்கேன். கருவேப்பிலை நான் தண்ணியில் அலசிட்டு கொஞ்சம் காய வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு 2 டேஸ் மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தண்ணியோடு ஒன்று ரெண்டு தண்ணியோடு இருந்தாலும் ஓகேங்க, வறுபடுறதுல சரியாக போயிடும். நீங்கள் 1 மந்த் வரைக்கும் ஸ்டோரேஜ் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு பொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா கெட்டு போயிருங்க. அதனால் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு காலையிலே காய வச்சுருங்க. ஒரு 2 ஹவர்ஸாவது அது நல்லா இதாகட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இது கொப்பரை தேங்காங்க. கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. கொப்பரை தேங்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. அந்த கசப்பே தெரியாது, கருவேப்பிலை கசப்பே தெரியாதுங்க. நார்மல் தேங்காய் போட்டும் வைக்கலாம். வச்சிங்கன்னா 1 டே மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதுன்னா ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான். இப்போ நான் புளி கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். புளி சேர்த்தா கெட்டு போகாது ஒன்று. இன்னொன்று புளிப்பு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக. உங்களுக்கு புளிப்போட ஃப்ளேவர் அவ்வளோ பிடிக்காதுன்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். அல்சர் பேஷண்ட்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மித்தபடி புளி கொஞ்சம் நல்லா இருக்குங்க சேர்த்துக்கிட்டா, அதனால நான் புளி சேர்த்துக்கிட்டேன். இப்போ வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வத்தலை போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் மிச்சத்தை சேர்த்துக்கோங்கங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் ஒட்டுக்காக போட்டு அரைச்சிட்டேன். ஏன்னா எல்லாமே சின்ன சின்ன கிண்ணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதனால இப்போ எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் கொப்பரை தேங்காவை நம்ம சேர்த்துக்கலாம். கொப்பரை தேங்காவையும் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் சேர்த்துட்டு நல்லா வறுப்பட்ட எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு மிக்சியில் அடிச்சிடலாம். இப்போ நான் புளி நம்ம வச்சுருந்த புளியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. புளிப்பு ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் பெருங்காயத்தையும் லாஸ்ட்டாக நான் அதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்சியில் ரெண்டே ரெண்டு சுற்றுங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ நான் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உப்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை நீங்கள் ட்ரை ரோஸ்ட்டு கூட பண்ணலாங்க. ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கலரும் வராது. ரொம்ப பச்சை கலரில் ஒரு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்காதுங்க. இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட ரைஸு, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்குங்க. ரைஸை சூடாக வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இதை சாப்பிட்டிங்கன்னா டக்கராக இருக்கும். இதே மாதிரி நான் இட்லி பொடி, சாம்பார் பொடி, எள்ளு பொடி, கருவேப்பிலை பொடி எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கங்க. ஏன்னா எல்லாம் கடலப்பருப்பில் யூஸ் பண்ணுவாங்க. நான் இதை இதில் யூஸ் பண்ணியிருக்கேன், துவரம்பருப்பு போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நான் ஒரு பிளேட்டில் சாதம் போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடான சாதத்தில் விட்டுக்கோங்கங்க, நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பாடு வச்சு அதில் நெய் ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை பொடியை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்துக்கோங்க. நான் அதே மாதிரி சேர்த்துருக்கேன். நல்லா 2 ஸ்பூன் பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குங்க.
அதை சுட சுட வச்சதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கங்க. ஏன்னா கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணேன், அதனால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைபு என்னை மோட்டிவேஷன் பண்ணுங்க. அதுக்காக இதே மாதிரி கருவேப்பிலை பொடி மாதிரி இன்னும் நிறையா ரெசிபிஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ்லாம் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சின்ன சின்ன டிப்ஸு கொடுக்குறேங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நீங்கள் சமையலில் யூஸ் பண்ணுற டிப்ஸ் ஏதாவது சின்னது இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். Thank you so much.